வணக்கம். இன்னைக்கு நம்ம நெப்போலியன் ஹில் எழுதின ஒரு முக்கியமான புத்தகம் சிந்தனையை ஒருங்கமைத்து செல்வத்தை குவியுங்கள், அதாவது Think and Grow Rich-ஓட தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து சில முக்கிய விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, இது ஒரு கிளாசிக்.
கண்டிப்பா. இத வந்து எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பழசு. ஆண்ட்ரூ கார்னகி மாதிரி பெரிய ஜாம்பவான்களோட அனுபவங்களை வச்சு எழுதுனது. நாகலட்சுமி சண்முகம் அவங்க ரொம்ப அழகா தமிழ்ல கொண்டு வந்திருக்காங்க.
இத்தனை வருஷம் கழிச்சும் இதுக்கு ஏன் இவ்ளோ மவுசு குறையலங்கிறது தான் விஷயமே.
அதேதான். இதிலிருந்து நமக்கு என்ன கத்துக்க இருக்கு, என்ன செயல்படுத்தலாம், அதான் இந்த அலசலோட நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
தாராளமா. இந்த புத்தகத்தோட அக்கவே அஸ்திவாரமே ஒரு வரிதான். எண்ணங்கள் தான் பொருட்களாக பரிணமிக்கின்றன.
ஹம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவா நம்ம ஆகுறோம், இல்ல நம்ம சூழ்நிலை மாறுது அப்படின்னு சொல்றீங்க.
மிகச்சரியா. நம்ம மனசுல ஆழமா பதியிற எண்ணங்களுக்கு ஒரு உருவம் கொடுக்கிற சக்தி இருக்கு. இதுதான் ஃபவுண்டேஷன்.
சரி, அப்போ இதுக்கெல்லாம் முதல் படி என்ன? புத்தகம் சொல்றது கொழுந்து விட்டெரியும் ஆசைதான் ஆரம்பம்னு. வெறும் ஆசைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. அது வந்து வெறும் எனக்கு வேணும்னு சொல்றது இல்ல. எட்வின் சி ஃபான்ஸ் கதை இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, தாமஸ் எடிசனோட பார்ட்னர் ஆகணும்னு நினைச்சாரே அவர்தானே?
அதேதான். ஆனா அவர்கிட்ட காசும் இல்ல, எடிசனை நேரடியா தெரியவும் செய்யாது. இது சும்மா ஒரு ஆசையா இருந்திருந்தா கரெக்ட்.
அங்கேயே நின்றுருக்கும்.
ஆனா அவரோடது அப்படி இல்ல. அது வந்து ஒரு ஒரு வெறி, ஒரு கொழுந்து விட்டெரியும் ஆசை. அதனாலதான் அவர் என்ன செஞ்சாரு?
சரக்கு ரயில் ஏறி எடிசன் ஆபீஸுக்கு போயிட்டாரு.
அங்கேயே ஒரு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அந்த தீவிரம், அதுதான் வித்தியாசம்.
நிக்கவும் முடிவு பண்ணிட்டாரு.
தடைகள் எல்லாம் அந்த ஆசை முன்னாடி ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. பணம் இல்ல, ஆள் தெரியாது, எதுவுமே ஒரு பொருட்டாவே தெரியல.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா எல்லாருக்கும் முதலடியிலேயே ஜெயிச்சிட முடியுமா? அரியு டார்பியோட தங்கச் சுரங்க கதை ஞாபகம் வருது.
ஆமா, அது அது ஒரு எச்சரிக்கை கதை மாதிரி.
ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப பக்கத்துல, வெறும் மூணே அடி தூரத்துல தங்கம் இருக்கும்போது முயற்சியை விட்டுட்டாங்களே.
ஆமா, அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தற்காலிகமா வர்ற தோல்விய நாம நிரந்தரம்னு நினைச்சுக்க கூடாது. ஆனா பாருங்க, டார்பிக்கு அந்த அனுபவம் வேஸ்ட் ஆகல.
எப்படிங்க?
அது ஒரு பெரிய பாடமா அமைஞ்சுது. அவர் அப்புறம் இன்சூரன்ஸ் பிசினஸ்ல பெரிய ஆளா வந்தாரு. அங்க யாராவது வேண்டான்னு சொன்னா அது அவர் ஒரு தற்காலிக தடையா தான் பார்த்தாரு. அந்த சுரங்க அனுபவம் அவர் கத்து கொடுத்துச்சு.
அப்ப தோல்வியிலயும் ஒரு பாடம் இருக்கு, ஒரு நன்மை இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. புத்தகமா தான் சொல்லுது, ஒவ்வொரு தோல்வியும் தனக்கு இணையான ஒரு அனுகூலத்திற்கான விதையே உடனெடுத்து வருகின்றது. மார்ஷல் ஃபீல்டு கதை கூட அப்படிதானே.
சிகாகோ தீ விபத்துல கடை எரிஞ்சு போனப்போ.
ஆமா, அந்த சாம்பிள்ல நின்னுட்டு என்ன சொன்னாரு? உலகத்திலேயே மிகப்பெரிய கடையை நான் இதே இடத்துல கட்டுவேன்னு சொன்னாரு. அந்த உறுதி, அந்த ஆசை, அதுதான் முக்கியம். தற்காலிகமா வர்ற கஷ்டம் எல்லாம் ஒரு சின்ன டைவர்ஷன் தான்.
சரி, ஆசை இருக்கு, ஆனா அது மட்டும் போதுமா? அடுத்ததா நம்பிக்கை, ஃபெய்த் வருது.
இத வந்து மனசோட தலைமை ரசாயன நிபுணர்னு சொல்றாங்க. இது எப்படி வேலை செய்யுது?
நம்பிக்கை அது ஒரு மனநிலை. அது வந்து நம்ம ஆசைகளுக்கும் எண்ணங்களுக்கும் ஒரு உயிர் கொடுக்குது.
அது எப்படி உயிர் கொடுக்கும்?
ஹில்லோட பார்வையில நம்பிக்கை நம்ம எண்ணங்களோட உணர்ச்சியை கலந்து அதை நம்ம ஆழ் மனசுல, சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஆழமா பதிய வைக்குது. இந்த ஆழ் மனசு தான் நம்மள பிரபஞ்சத்தோட சக்தியோட, அதாவது வரம்பிலா பேரறிவு கூட கனெக்ட் பண்ற ஒரு பாலம் மாதிரி.
ஓ, இதுக்கு தான் காந்தியோட உதாரணத்தை புத்தகம் சொல்றதா? அவர்கிட்ட பெரிய ஆயுதமோ பணபலமோ இல்ல.
ஆனா அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு.
ஆமா.
அந்த நம்பிக்கை தான் கோடிக்கணக்கான மக்களை ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை அசைச்சு பார்த்துச்சு. அப்படின்னா பாருங்க, நம்பிக்கை எண்ணத்துக்கு செயல் வடிவம் கொடுக்கற சக்தி அது.
இந்த நம்பிக்கையை நாம எப்படி வளர்த்துக்கிறது? இங்கதான் ஆழ்மன தூண்டல் பத்தி பேசுறாங்க. சுயமா பேசிக்கிறது அதுவா?
ஆமா, இது வந்து நம்பிக்கைய நாமளே கான்ஷியஸா வளர்க்கறதுக்கான ஒரு டெக்னிக், ஒரு கருவி மாதிரி.
அது எப்படி?
நீங்க என்ன அடைய விரும்புறீங்களோ அதை தெளிவா முடிவு செய்யணும். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ள வேணும்னு வச்சுக்கோங்க.
சரி.
அதுக்கு பதிலா நீங்க என்ன சேவை செய்ய போறீங்கன்னு முடிவு செய்யணும். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நம்பிக்கை அறிக்கையா எழுதலாம்.
எழுதிட்டு
அத தினமும் காலையிலயும் ராத்திரிலயும் சத்தமா படிக்கணும். அது கிடைச்ச மாதிரியே மனசுல பார்க்கணும் அப்படின்னு புத்தகம் சொல்லுது. இது கேட்க கொஞ்சம் வினோதமா இல்லையா? <laughs> அதுக்கு பின்னால இருக்கிற சைக்காலஜிய புரிஞ்சுக்கிட்டா. இல்ல, நம்ம ஆழ் மனசு வந்து ஒரு செழிப்பான நிலம் மாதிரி. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதான் முளைக்கும்.
ஒரு நல்லது கெட்டதுன்னு பார்க்காதா?
பார்க்காது. நீங்க தொடர்ந்து வெற்றி, செல்வம், நம்பிக்கைன்னு பாசிட்டிவா விதைச்சா அது வளரும். இல்ல பயம், சந்தேகம், வறுமைன்னு நெகட்டிவா விதைச்சாலும் அதுவும் வளரும். இது ஒரு மாதிரி செல்ஃப் ப்ரோக்ராமிங் தான்.
மனக்கண்ணுல பாக்குறது, விஷுவலைசேஷன்.
அது இந்த ப்ராசஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். பணம் கையில இருக்கிற மாதிரி, இல்ல அந்த சேவையை நீங்க செய்யற மாதிரி பார்க்கணும். இன்னைக்கும் ஸ்போர்ட்ஸ் வீரர்கள், பிசினஸ் பண்றவங்க நிறைய பேர் இதை யூஸ் பண்றாங்க.
சரி, மனசளவுல ஆசை நம்பிக்கையெல்லாம் ரெடி. ஆனா நடைமுறையில அறிவு வேணும் இல்லையா? இங்க தான் துறைசார் அறிவு பத்தி பேசுறாங்க. பொது அறிவு மட்டும் பத்தாதா?
அறிவே ஆற்றல்னு சொல்றதுல பாதிதான் உண்மை. அறிவுங்கிறது வெறும் சாத்தியமுள்ள ஆற்றல். அத ஒரு குறிக்கோளோட செயல் திட்டமா மாத்தி ஒழுங்கா பயன்படுத்தும் போதுதான் அது நிஜமான ஆற்றலா மாறுது.
பொது அறிவு முக்கியம்தான். ஆனா அது மட்டுமே
பணம் சேர்க்க உதவாது. உங்க ஃபீல்டுல உங்களுக்கு ஆழமான அறிவு வேணும். இல்லனா அறிவு எங்க கிடைக்கும்னு தெரியணும்.
ஹென்றி ஃபோர்டு கதை, கோர்ட்ல அவரை அறிவில்லாதவர்னு சொன்னாங்களே.
ஆமா, அப்ப அவர் என்ன சொன்னாரு? எனக்கு எல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்ல. என் டேபிள்ல இருக்கிற பட்டனை தட்டுனா போதும், எந்த கேள்விக்கு வேணும்னாலும் பதில் சொல்ற எக்ஸ்பர்ட்ஸ் வருவாங்க. எனக்கு தேவையான அறிவு இருக்கிறப்போ என் மூளையை ஏன் தேவையில்லாத விஷயத்தால நிரப்பணும்னு கேட்டாரு பாருங்க.
செம பதில்.
இதுதான் துறைசார் அறிவோட பவர். உங்களுக்கு தெரியலனாலும் யாருக்கிட்ட கேட்கணும்னு தெரிஞ்சா போதும்.
இங்கதான் பல்மன ஐக்கிய குழு, மாஸ்டர் மைண்ட் கான்செப்ட் வருது இல்லையா? ஃபோர்டு சுத்தி நிபுணர்கள் இருந்தாங்க. இது சும்மா டீமா வேலை செய்யறது மாதிரி இல்லையா?
இல்ல, இது அதை விட ஆழமானது.
பல்மன ஐக்கியம்னா ஒரு குறிக்கோளுக்காக ரெண்டு இல்ல அதுக்கு மேல மனசுங்க ஒன்னா இணக்கமா வேலை செய்யறது. இது வெறும் அறிவை ஷேர் பண்றது மட்டும் இல்ல.
அப்போ
அது ஒரு கூட்டு சக்திய, ஒரு சினர்ஜிய உருவாக்குது. அந்த ஒருங்கிணைஞ்ச முயற்சி தனியாளோட திறமைய விட பல மடங்கு பவர்ஃபுல். உங்க வீக்னஸ மத்தவங்களோட ஸ்ட்ரென்த் வச்சு சரி செய்யலாம். புது ஐடியாஸ் கிடைக்கும்.
ஓகே, அறிவும் இருக்கு, சப்போர்ட்டுக்கோ ஆளும் இருக்காங்க. அடுத்த ஸ்டெப் சீரான திட்டமிடல், ஆர்கனைஸ்ட் பிளானிங். பிளான் பண்றது மட்டும் இல்ல, அது நடைமுறைக்கு ஏத்ததா ஒழுங்கா இருக்கணும்னு சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஆசைய பணமா மாத்தணும்னா தெளிவான ஒர்க் அவுட் ஆகுற பிளான்ஸ் வேணும். இந்த பிளான்ஸ உருவாக்க உங்க மாஸ்டர் மைண்ட் குரூப்போட ஹெல்ப் எடுத்துக்கலாம்.
தனியா யோசிக்கிறத விட குரூப்பா யோசிக்கிறது பெட்டர்.
கண்டிப்பா. ஒருவேளை முதல் பிளான் ஃபெயில் ஆனா கூட சோர்ந்து போகாம அடுத்த பிளான போடணும். பிளான் இல்லாம ஆசையோட மட்டும் இருந்தா பிரயோஜனம் இல்ல.
சரி, பிளான் போட்டாச்சு, அதை செயல்படுத்த வேண்டாமா? அதுக்கு வைராக்கியம் இல்லனா முடிவெடுக்கும் திறன், டிசிஷன் வேணும்னு சொல்றீங்க. இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா முடிவெடுக்காம தள்ளி போட்டுக்கிட்டே போறது, இன்டெசிஷன், அதுதான் தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ம்
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஜெயிக்கிறவங்க சீக்கிரமா முடிவெடுப்பாங்களாம். ஆனா எடுத்த முடிவுல ரொம்ப தேவைப்பட்டாதான் மெதுவா மாற்றம் செய்வாங்களாம்.
அப்போ தோக்குறவங்க?
அவங்க மெதுவாதான் முடிவெடுப்பாங்க. ஆனா அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. நிலையா இருக்க மாட்டாங்க.
ஹென்றி ஃபோர்டோட we eight engine கதை மாதிரி தானே? இன்ஜினியர்ஸ் முடியாதுன்னு சொன்னப்ப கூட
அதை எப்படியாவது உருவாக்குங்கன்னு உறுதியா நின்னாரு. அது ஒரு சின்ன உதாரணம். இன்னும் பெருசா பார்க்கணும்னா அமெரிக்கா சுதந்திர பிரகடனத்துல கையெழுத்து போட்டாங்களே ஐம்பத்தாறு பேரு.
ஆமா, உங்க உயிரையே பணயம் வச்சு
ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த ஒரு முடிவு ஒரு தேசத்தோட வரலாற்றையே மாத்திடுச்சு. அந்த அளவுக்கு முடிவுகள் சக்தி வாய்ந்தவை.
முடிவு எடுத்தாச்சு. ஆனா பாதையில தடைகள் வருமே, அதை தாண்டறதுக்கு தான் விடாமுயற்சி வேணும்.
விடாமுயற்சி இல்லாம எதுவுமே நடக்காது. இது சும்மா பிடிவாதம் பிடிக்கிறது இல்ல.
அப்போ
இது மன உறுதியோட வெளிப்பாடு. நம்மளோட அந்த கொழுந்து விட்டெரியும் ஆசைதான் இதுக்கு எரிபொருள். விடாமுயற்சியை ஒரு பழக்கமாவே மாத்திக்கணும்.
நெப்போலியன் ஹில்லே இது அனுபவிச்சிருக்காருன்னு புத்தகம் சொல்லுது. கார்னகியோட சேலஞ்சை ஏத்துக்கிட்டு இருபது வருஷம், ஏழு பெரிய தோல்விகள், வறுமை, கிண்டல்.
ஆமா, அவ்வளவையும் தாண்டி அவர் விடாம முயற்சி செஞ்சாரு. அந்த அனுபவம் தான் அவருக்கு அந்த முக்கியமான பாடத்தை கத்து கொடுத்துச்சு.
ஒவ்வொரு தோல்வியும் தனக்கு இணையான ஒரு அனுகூலத்திற்கான விதையை உடனிழுத்து வருகின்றது. இதுவா?
அதேதான். விடாமுயற்சிங்கிறது ஒரு பரீட்சை மாதிரி. வாழ்க்கைய நம்மள சோதிச்சு பார்க்கும். யாரு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி. கஷ்ட காலத்துல உங்க மாஸ்டர் மைண்ட் குரூப்போட சப்போர்ட் வந்து இந்த விடாமுயற்சியை தொடர்றதுக்கு பெரிய பலமா இருக்கும்.
சரி, ஆசை, நம்பிக்கை, அறிவு, திட்டம், முடிவு, விடாமுயற்சி, இதெல்லாம் செயல்முறைப்படிகள். இப்போ இன்னும் கொஞ்சம் ஹையர் லெவல் விஷயங்களை பார்க்கலாம். கற்பனை திறன், இமேஜினேஷன். இத மனசோட பட்டறைன்னு ஹில் சொல்றாரு.
இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வந்து தொகுப்பு சார் கற்பனை.
Synthetic imagination.
அது எப்படின்னா?
அது வந்து ஏற்கனவே இருக்கிற ஐடியாஸ், கான்செப்ட்ஸ், பிளான்ஸ் இதெல்லாம் வச்சு புதுசா ஒரு வழியில் இணைக்கிறது.
நம்ம அனுபவம், படிப்பு, நாம பார்க்கிற விஷயங்கள், இதுல இருந்து இது உருவாகுது. நிறைய கண்டுபிடிப்புகள் இப்படிதான் வருது.
ஓகே, இன்னொன்னு அதுதான் படைப்புசார் கற்பனை, கிரியேட்டிவ் இமேஜினேஷன். இதுதான் நிஜமான புதுமையை கொண்டு வர்றது. புத்தம் புது ஐடியாஸ், உள்ளுணர்வுகள், ஹன்ச்சஸ், உத்வேகம், இன்ஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் இங்கிருந்து தான் வருது.
இது எப்படி வருது?
இது நம்ம ஆழ் மனசு வழியா அந்த வரம்பிலா பேரறிவு கூட நாம கனெக்ட் ஆகுற ஒரு வழி அப்படின்னு ஹில் நம்புறாரு. குறிப்பா நம்ம மனசு ரொம்ப தீவிரமான உணர்ச்சிகளால தூண்டப்படும் போது இந்த கிரியேட்டிவ் இமேஜினேஷன் நல்ல வேலை செய்யுமா.
டாக்டர் எல்மர் கேட்ஸோட சிந்தனை அறை கதையை இதுக்கு உதாரணமா?
ஆமா, அவர் புது ஐடியாஸ் வேணும்னா ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து பிரச்சனையோட தெரிஞ்ச விஷயங்களை மனசுல நிறுத்தி தெரியாத பதிலுக்காக காத்திருப்பாராம். அது ஒரு மாதிரி படைப்புசார் கற்பனையை தூண்டுற டெக்னிக்.
இன்ட்ரெஸ்டிங். அடுத்ததா ஆறாவது புலன், சிக்ஸ்த் சென்ஸ். இதுதான் இந்த புத்தகத்தோட உச்சகட்ட கொள்கைன்னு சொல்றாங்க. இது என்னது?
இது வந்து மத்த எல்லா கொள்கைகளையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பிராக்டிஸ் பண்ணி அதுல மாஸ்டர் ஆன பிறகு தானா வர்ற ஒரு நிலை.
இத விளக்க முடியுமா?
அத வார்த்தையால சொல்றது கஷ்டம், அனுபவத்துல தான் உணர முடியும்னு ஹில் சொல்றாரு. இது பேசிக்கலி அந்த படைப்புசார் கற்பனையோட உச்சநிலை, உள்ளுணர்வோட ஒரு தீவிர வடிவம். அந்த வரம்பியா பேரழிவு கூட நேரடியா கனெக்ட் ஆகுற மாதிரி.
இதனால என்ன பிரயோஜனம்?
சில சமயம் ஆபத்து வரப்போறத முன்னாடியே உணர முடியும், இல்ல கரெக்டான டைம்ல கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம்.
ஹில் யூஸ் பண்ண அந்த கண்ணுக்கு தெரியாத ஆலோசகர்கள், இன்விசிபிள் கவுன்சிலர்ஸ் டெக்னிக், அதுவும் இது சம்பந்தப்பட்டதா? அவர் பெரிய ஆளுங்களோட மனசுக்குள்ள பேசி இன்ஸ்பிரேஷன் எடுத்தாரே.
ஆமா, அதுவும் இந்த படைப்புசார் கற்பனையையும் உள்ளுணர்வையும் தூண்டுறதுக்கான ஒரு வழிதான். ஒரு வகையில இதுவும் ஆழ்மன தூண்டலோட ஒரு அட்வான்ஸ்ட் ஃபார்ம் மாதிரி.
அப்போ இந்த ஹையர் ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம மூளை.
ஆமா, மூளை எண்ணங்களை வாங்குற அனுப்புற ஸ்டேஷன் மாதிரி. அப்புறம் ஆழ் மனசு எண்ணங்களை அந்த பெரிய சக்திக்கு அனுப்புற இணைப்பு. இது ரெண்டையும் சார்ந்துதான் இருக்கு. உணர்ச்சிகள் இந்த கனெக்ஷனை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும்.
சரி, இவ்வளோ சக்திகள் நமக்குள்ள இருந்தாலும் நம்மள முன்ன போக விடாம தடுக்கிற ஒரு பெரிய தடை இருக்குதே, பயம். புத்தகம் ஆறு அடிப்படை பயங்களை லிஸ்ட் பண்ணுது.
ஆமா, அது வந்து ஒன்னு ஏழ்மை பயம், பாவர்ட்டி. ரெண்டு விமர்சன பயம், கிரிட்டிசிசம். மூணு உடல்நல பாதிப்பு பயம், இல் ஹெல்த். நாலு காதல் இழப்பு பயம், லாஸ் ஆஃப் லவ். அஞ்சு முதுமை பயம், ஓல்ட் ஏஜ். ஆறு மரண பயம், டெத்.
இந்த பயங்கள் எப்படி நம்மள தடுக்குது, நம்ம இலக்க அடைய விடாம?
பயம் வந்து நம்ம பகுத்தறிவை முடக்கிடும், கற்பனை திறனை நசுக்கிடும், தன்னம்பிக்கைய குறைச்சிடும், விடாமுயற்சியை அழிச்சிடும்.
எல்லா பயமும் ஒரே மாதிரி பாதிக்குமா?
சாதிக்கலான்னு ஒரு தப்பான எண்ணத்தை உருவாக்குது.
விமர்சன பயம்.
அது நம்மள புதுசா எதையும் ட்ரை பண்ண விடாது. மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு பயந்து தனித்துவமா இருக்க விடாது.
இந்த பயங்கள் நமக்கு இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? புத்தகத்துல சில சுய பகுப்பாய்வு கேள்விகள் இருக்கே, அது யூஸ் ஆகுமா?
கண்டிப்பா. நம்ம பலவீனம் என்ன, நம்மள எந்த பயம் ஆட்டி படைக்குதுன்னு முதல்ல நாமளே புரிஞ்சுக்கணும். அதுக்கு அந்த கேள்விகள் உதவும்.
சரி, கண்டுபிடிச்சாச்சு. அப்புறம் எப்படி இதுல இருந்து நம்மள பாதுகாக்கிறது?
முதல்ல பாசிட்டிவா யோசிக்கிற, நம்மள என்கரேஜ் பண்ற ஆளுங்களோட உங்க மாஸ்டர் மைண்ட் குரூப் மாதிரி இருக்கணும். நெகட்டிவ் ஆளுங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும்.
ரெண்டாவது?
ஆழ்மன தூண்டலை யூஸ் பண்ணி நம்ம எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணணும். பாசிட்டிவ் எண்ணங்களை விதைக்கணும்.
மூணாவது?
உறுதியா முடிவெடுக்கிற திறனையும் விடாமுயற்சியையும் வளர்த்துக்கணும். இதுங்க பயத்தை எதிர்த்து நிக்கிற சக்தியை கொடுக்கும். அப்புறம் நம்ம பயத்தினால செயல்படாம இருக்க சொல்றோமே, சாக்கு போக்கு, அத அடையாளம் கண்டு தவிர்க்கணும்.
எனக்கு தகுதி இல்ல, இதுக்கு நேரம் சரியில்லை, அந்த மாதிரி சொல்றது.
ஆமா, அதெல்லாம் பயத்தோட வெளிப்பாடுதான். அதை தாண்டி வரணும்.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட மொத்த பயணத்தை சுருக்கமா பார்த்தா அது ஒரு தீவிரமான ஆசையில ஆரம்பிக்குது. நம்பிக்கையால அதுக்கு உரம் போடுறோம். அப்புறம் துறைசார் அறிவு, நல்ல திட்டமிடல், மாஸ்டர் மைண்ட் உழைப்போட உதவி, உறுதியான முடிவு, விடாமுயற்சி, இதெல்லாம் வச்சு செயல்படுத்துறோம். இந்த வழியில வர பயத்தை ஜெயிச்சு முன்ன போறோம்.
கரெக்ட்.
அப்போ நீங்க உங்க குறிக்கோளை அடைய தேவையான எல்லா கருவிகளும் மனசளவுலையும் சரி செயலளவுலையும் சரி உங்க கிட்டயே இருக்குன்னு தான் இது சொல்லுது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த கொள்கைகளை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது.
ம்.
இத தினசரி வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு பழக்கமா மாத்தணும். செல்வ மனப்பான்மை, மணி கான்ஷியஸ்னஸ் வேணும்னா அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும், கான்ஷியஸா வளர்க்கணும். ஆனா ஏழ்மை மனப்பான்மை,
அதுக்கு ஒண்ணு செய்ய வேணாம் போல.
ஆமா, அதுக்கு எந்த முயற்சியும் தேவையே இல்ல. கண்டுக்காம விட்டாலே போதும், அதுவா வளர்ந்துரும். செல்வம்ங்கிறது பூனைகள் சொல்ற மாதிரி கவரப்பட்டு வெல்லப்பட வேண்டும். அது சும்மா வந்துராது.
சரி, இப்போ கேக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி. நெப்போலியன் ஹில் டபிள்யூ கிளெமென்ட் ஸ்டோன் அப்படின்னு ஒருத்தரோட சேர்ந்து அவரோட வயசான காலத்துல பெரிய வெற்றி அடைஞ்சாருன்னு புத்தகம் சொல்லுது. அத மாதிரி உங்களுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி தூங்கிட்டு இருக்கலாம். அது ஒரு சரியான கூட்டணியாலேயோ, மாஸ்டர் மைண்ட் மாதிரி, இல்ல ரொம்ப நாளா நீங்க தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆசையை நீங்க உறுதியா செயல்படுத்த ஆரம்பிச்சாலோ, உங்க இப்போதைய நிலைமை எப்படி இருந்தாலும் சரி, அந்த சக்தி வெளிப்படலாம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன சக்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு? இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.